செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையின் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். எழுத்தாளர் சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் என்னும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். அவருடைய சிறுகதைகள் ஆனந்த விகடனில் 10 சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பாக புதைந்த சிற்பம் என்னும் தொகுதி குயிலன் பதிப்பக வெளியீடாக 1964 வெளிவந்தது. இப்படைப்பாக்கம் அமெரிக்க பாராளுமன்ற நூலக விவரப்பட்டியலிலும் இடம்பெற்றிருப்பது சிறப்பான அம்சமாகும். இந்த நூற்றாண்டு கண்ட எழுத்தாளரின் படைப்புகளில் முதல் சிறுகதையான புதைந்த சிற்பத்தை இங்கே கேட்டு மகிழ்வோம். கதையாசிரியர் ரா. சிதம்பரத்தின் முன்னுரை. அன்றாட வாழ்வில் பல்வேறு வகைப்பட்ட குண இயல்புடைய மனிதர்களை சந்திக்கின்றோம். இன்னும் சில சமயங்களில் நமது கற்பனையும் மிஞ்சிவிடுகின்றது உண்மை. எங்கள் ஊராகிய மானாமதுரை ஆனந்தவல்லியம்மன் கோவில் முன்பாக புதைந்து கிடந்த சிற்பம் ஒன்றை சான்றாக்கி ஒரு கதை பின்னினேன். என் கதை வெளிவந்த சில நாட்களுக்கு பிறகு என் கதையை படித்ததால் தானோ அல்லது தற்செயலாகவே புதைந்து கிடந்த அந்த சிலையை எடுத்து கோவில் நிர்வாகிகள் நிறுத்தி வைத்தார்கள். இன்னும் அதற்கும் வழிபாடும் நடைபெறுகின்றது. என் கதையில் அந்த சிற்பத்தை மிக வேலைப்பாடமைந்த அழகில் சிலையாக வர்ணித்திருந்தேன். ஆனால் என்ன ஆச்சரியம், உண்மையில் அந்த சிற்பம் என் கற்பனையில் கண்டதை விட மிக மிகச் சிறந்த ஒரு தெய்வீகமான கலைப்படைப்பாக இருந்தது, இருக்கின்றது. என் கதை என்னவோ கற்பனையாயிருக்கலாம், ஆனால் அதில் உலவவிட்ட பாத்திரங்களும் நான் படைத்தவையாக இருக்கலாம். ஆனால் எங்கோ எப்போதோ மறைந்து போன ஊர் தெரியாத பெயர் தெரியாத கலைஞனோ சிற்பியோ ஒருவன் தன் சிற்றுளியால் கல்லிலே மிகுந்த உணர்த்துடிப்புடன் கூடிய ஒரு ஜீவ சிற்பத்தை சிலாரூபம் படைத்திருக்கின்றேன் என்பது மட்டும் உண்மைதான் என்பதே போல் அந்த சிற்பம் இன்னும் காட்சியாக அங்கே நின்று கொண்டுதான் இருக்கின்றது என்கிறார் கதையாசிரியர். வாருங்கள், கதையை கேட்டு மகிழலாம். புதைந்த சிற்பம். அன்று இரவு மானாமதுரை ஆனந்தவல்லியம்மன் கோவிலில் புஷ்ப பல்லக்கு நாதஸ்வர கச்சேரி இருக்கிறது என்று நண்பர் அழைத்தார். இருவரும் கிளம்பி கோவிலுக்கு முன் உள்ள வைகை ஆற்றை அடைந்தோம். நாதஸ்வர கச்சேரி ஆரம்பமாக இன்னும் சற்று நேரம் செல்லும் என்று தோன்றியதால் வைகை கரையின் சரிவில் மணலில் உட்கார்ந்தோம். நிர்மலமான நீலவானத்தில் ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்த பூரணச்சந்திரன் அதிலாவண்யமான அமுத கிரணங்களை அள்ளிச் சொரிந்து பூலோகத்தை ஸ்வப்னபுரியாக ஆக்கிக் கொண்டிருந்தான். தவழ்ந்து வந்த தென்றல் மானாமதுரை மறிக்கொழுந்தின் நறுமணத்தை சுமந்து கொண்டு வந்து எங்களை இன்பப் போதையில் ஆழ்த்தியது.
நாங்கள் அமர்ந்திருந்ததற்கு அருகிலே கற்சிலை ஒன்று புதையுண்டு ஒரு பகுதி வெளியே தெரியும்படியாக கிடந்தது. இதற்கு முன் பல தடவைகளிலும் இந்த சிலையை கவனித்திருக்கிறேன். வெகு அற்புதமான சிற்பமாகத்தான் அது தோன்றியது. அதை வெளிக்கிளப்பி முழு உருவத்தையும் பார்க்க வேண்டும் என்ற பலமான ஆசை எனக்கு அடிக்கடி ஏற்பட்டதுண்டு. ஆனால் அவகாசம் கிடைக்கவில்லை. இவ்வளவு உயர்ந்த சிற்பம் வெளியே கிடக்க காரணம் என்ன? இதை சிருஷ்டித்த சிற்பி யார் என்று என் சிந்தனை வட்டமிட்டது. அந்த மகான் தன் கனவையெல்லாம் என்ன ஆசையுடன் இக்கல்லில் வடித்து வைத்தானோ? அவன் சிருஷ்டியாக்கிய இது இப்படி புழுதியிலே புதைந்து மறைந்து கிடப்பதே போல் அவனும் காலப்புழுதியின் அடியிலே எப்படி எங்கே மறைந்து போனானோ? எங்கே மறைந்தான்? இந்த உலகத்தில் தோன்றிய தோன்றும் எண்ணற்ற ஜீவகோடிகளின் உயிரினமும் எந்த பரம ஒடுக்கத்தில் போய் ஒடுங்கி மறைந்திருக்கின்றனவோ அங்கேதான் அந்த சிற்பியும் மறைந்திருப்பானோ? இப்படி யோசனை செய்த நான் திடீரென்று, இச்சிலையை இப்பொழுதே புரட்டி பார்த்து விடுவோமா என்று நண்பரை கேட்டேன். யாரும் இந்த சிலையை தொடக்கூடாது என்று அழுத்தமான குரல் ஒன்று எங்கள் பின்பக்கமாக கேட்டு திடுக்கிட்டு திரும்பினோம். எங்கள் பக்கத்திலேயே ஒருவர் நின்று கொண்டிருந்தார். ஏன் தொடக்கூடாது என்று கேட்டோம். பதில் சொல்லாமல் எங்கள் பக்கத்தில் உட்கார்ந்தார். அவருடைய தீட்சண்யமான கண்கள் தொலைவில் எதையோ ஊடுருவிக்கொண்டு எங்கே சூன்யம் நிலவுகின்றதோ அங்கே பதிந்திருந்தன. இந்த கோவிலில் திருப்பணி நடந்தது உங்களுக்கு தெரியுமா என்று திடீரென்று கேட்டார். என்னவோ கேள்விக்கு பதில் சொல்ல தோன்றவில்லை. ஆனால் அவர் எங்கள் பதிலை எதிர்பாராமலேயே மளமளவென்று பேச ஆரம்பித்தார். அனுபவ ரேகைகள் ஓடிக்கொண்டிருந்த அவருடைய களையான முகமும் அக்கினி பந்தங்கள் போன்ற கண்களும் எங்களை ஆகாஷித்தன. அவர் பேசினார். எங்களால் பேச முடியவில்லை. கதையாகச் சொன்னார். அசையாமல் இருந்து கேட்டோம். இங்கு கோவில் கொண்டுள்ள அம்பாள் ஆனந்தவல்லியின் மகிமையை கேள்வியுற்ற மதுரை மன்னன் மேலும் கோவிலை விஸ்தரிக்க நினைத்து திருப்பணிக்கு வேண்டிய செல்வத்தை தானமாக வழங்கினான். ஏராளமான திறமையுள்ள சிற்பிகள் திருப்பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அம்பாளின் சிலையை சற்று பெரிதாகச் செய்வதற்கு மதுரை கோவிலில் சிற்பங்களை திறம்படச் செய்து கொடுத்திருந்த பூபதி என்ற சிற்பியை மன்னவனே தெரிந்து எடுத்து அனுப்பியிருந்தான். பூபதிக்கு தனி குடிசை. அவன் கற்பனை சிதறிவிடாதபடி, சிந்தனை சிதறிவிடாதபடி தனியே மேடை போட்டிருந்தான். அந்திப்பொழுது ஆகும் வரை தொடர்ந்து கல் கல் என்ற ஓசை கேட்ட வண்ணம் இருக்கும். தெய்வ சாநித்தியம் பெறத்தக்க சிலைகளை சிருஷ்டிப்பதனால் ரொம்பவும் பக்தி ஸ்ரத்தையுடன் தெய்வப்பணியில் முனைந்திருந்தான். ஒவ்வொரு நாளும் வைகையில் நீராடி அம்பாள் சந்நிதியில் வணங்கிவிட்டே தன் வேலையை தொடங்குவான். வழக்கம்போல் அன்று பூபதி வைகையில் நீராடிக் கொண்டிருந்தான். அதே துறைக்கு பெண்ணொருத்தி இடையில் ஒரு மண் குடத்துடன் வந்தாள். வந்தவள் எதையும் யாரையும் கவனிக்கவில்லை. குடத்தை சுத்தமாக விளக்கினாள். அதில் நீரை நிரப்பினாள். அவிழ்ந்து தொங்கிய அழகபாரத்தை அலட்சியமாக அள்ளிச் சொருகினாள். குடத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். சற்று நேரத்தில் நடந்து முடிந்துவிட்ட இச்சிறு சம்பவம் பூபதியின் உள்ளத்தில் மின்னல் அலை போல ஒருவித உணர்ச்சியை உண்டாக்கியது. குடத்தில் தண்ணீரை அள்ளிய போது தன் உள்ளத்தையும் அக்கள்ளி அள்ளிக்கொண்டு போய்விட்டாள் என்பதை உணர்ந்தான். அங்கு வந்து சென்ற பெண் கோவில் காரியஸ்தர் அம்பலவாணர் மகள் திலகவதி என்பதை பூபதி அன்றைய தினமே விசாரித்து தெரிந்து கொண்டான். மறுநாள் அதே துறைக்கு அதே பெண் அதே நேரத்தில் வந்தாள். முதல் நாள் போலவே எல்லாம் நடந்தது. அந்த கர்வம் பிடித்தவள் தன்னை கொஞ்சமும் சட்டை செய்யவில்லையே என்று பூபதியின் உள்ளம் வெம்பியது. பூபதியின் கவனம் வேறு பக்கம் திரும்பியிருந்த சமயம் ஐயோ என்று அலறும் குரல் கேட்டு திரும்பினான். அவள் கையிலிருந்த குடம் எப்படி கையை விட்டு நழுவியதோ நிச்சயமாக தெரியவில்லை. வெள்ளத்தால் இழுக்கப்பட்டு குடம் போய்க் கொண்டிருந்தது. ஆனாலும் அந்த பெண் முகத்தில் குறும்புத்தனத்தின் அறிகுறி தென்பட்டதே தவிர பதட்டமடைந்தவளாக தோன்றவில்லை. பூபதி இதை கவனித்தானோ இல்லையோ, மறுகணம் வெள்ளத்தில் பாய்ந்து குடத்தை கையில் எடுத்தான். ஆனால் வெள்ளத்தின் வேகம் அவனை புரட்டி மூழ்கடித்தது. இதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த திலகவதியின் முகத்தில் இருண்ட சாயல் படர்ந்தது. அவள் பயத்தை வெளிப்படுத்தியது. இதற்குள் பூபதி வெள்ளத்தை சமாளித்து நீந்தி கரை சேர்ந்தான். நன்றியறிதலும் மகிழ்ச்சியையும் பொங்க திலகவதி பூபதியிடமிருந்து குடத்தை வாங்கினாள். திலகவதி, தங்களுக்கு ரொம்பவும் சிரமம் கொடுத்து விட்டேன். பூபதி, அப்படி ஒன்றும் அதிக சிரமம் இல்லையே. திலகவதி, வெள்ளத்தில் நீங்கள் மூழ்கியவுடன் பயந்தே போனேன். பூபதி, என்னிடத்தில் தங்களுக்கு அவ்வளவு கருணை ஏற்பட்டு விட்டதா? திலகவதி, நான் உங்களுக்காக ஒன்றும் பயப்படவில்லை, என் குடம் போய்விடுமே என்றுதான் பயந்தேன். பூபதி, கையில் அகப்பட்டு கொண்டதை சாமானியமாய் நழுவ விடுவேனா? திலகவதி, தங்கள் உதவியை என்றும் மறக்க மாட்டேன், மறக்க முடியாது, வருகிறேன். பூபதி, மீண்டும் வருவீர்களா? திலகவதி, இல்லை, போகிறேன். மறுநாளும் இருவரும் அதே இடத்தில் சந்தித்தார்கள். பூபதிக்கு எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. திலகவதியே பேசத் தொடங்கினாள். திலகவதி, நேற்று எனக்கு உதவி செய்தது இன்னார் என்று என் தந்தையிடம் சொல்லத் தெரியாமல் விழித்தேன். இன்று தெரிந்து கொள்ளலாமா?
பூபதி, நேற்றே என்னை முழுவதும் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்றல்லவா நினைத்தேன். நான் இங்கு கோவில் திருப்பணி செய்யும் சிற்பிகளில் ஒருவன். திலகவதி, ஓஹோ, கல்லையே உடைத்து வலுப்பெற்ற கைகளுக்கு வெள்ளத்தில் நீந்துவது கஷ்டமில்லைதானே? பூபதி, அம்பாளின் கிருபை மட்டும் இருந்தால், இங்கு கோவில் கொண்டுள்ள அம்பாளை குறிப்பிடுகிறேன், எந்த வெள்ளத்தையும் நீந்தி கரை சேர என்னால் இயலும். திலகவதி, வேகவதியாகிய இவ்வைகையில் நான் இறங்க பயப்படுவதுண்டு. ஆனால் நீங்கள் இருக்கும் பொழுது இந்த துறையில் பயமில்லாமல் இறங்கலாம் போலிருக்கிறதே. பூபதி, தைரியமாய் இறங்கலாம், கொஞ்சமும் சந்தேகம் வேண்டாம். திலகவதி, தாங்கள் சிற்பி என்றதும் ஞாபகம் வருகிறது. இங்கு மதுரையிலிருந்து வந்துள்ள சிற்பி யாரோ ஒருவர் அழகிய சிற்பங்கள் அமைப்பதில் மகா வல்லவராமே. பூபதி, உலகம் அப்படி நினைக்கிறதே தவிர அவருக்கு தான் இதுவரை செய்த சிற்பம் எதுவும் அத்தனை அழகாகவே தோன்றவில்லையாம். சாமுத்திரிகா லட்சணத்தின்படி அமைந்த உண்மையான அழகு எப்படி என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கிறாராம். அழகு தெய்வத்தின் ஸ்வரூபத்தை இன்றுதான் நேருக்கு நேர் கண்கூடாக காண்கிறாராம். திலகவதி, ஏதோ பிரமாதமாக சொன்னார்களே என்றுதான் கேட்டேன். யாரையும் ஒரு தடவை பார்த்தால் அப்படியே தத்ரூபமாக சிலையை செய்யக்கூடியவர் என்று சொன்னார்களே. பூபதி, ஆம், அது உண்மைதான். உதாரணமாக உங்களை ஒரு தடவை பார்த்து விட்டாரானால் தன் வாழ்க்கையில் என்றும் மறந்துவிடாமல் சிலையிலே சிருஷ்டித்து விடக்கூடியவர்தான். ஆனால் கல்லிலே சிலை வடிப்பவரை தவிர தங்க விக்கிரகம் செய்து பழக்கமில்லை. திலகவதி, தங்க விக்கிரகம் எதற்கு? பூபதி, கவனித்து பார்த்தால் தங்க விக்கிரகம் கூட அத்தனை உயர்வு இல்லைதான். திலகவதி, ஆஹா, நேரம் போனதே தெரியவில்லை. வருகிறேன், இல்லை போகிறேன். பூபதிக்கும் திலகவதிக்கும் இப்படியாக ஏற்பட்ட பரிச்சயம் காதலாக பரிணமித்துவிட பல நாட்கள் செல்லவில்லை. இருவருக்கும் இவ்வுலகமே திடீரென்று இன்பமயமாக மாறியது. முன்பு சாதாரணமாக தோன்றிய மலர்களிலெல்லாம் புது மணமும் புது வனப்பும் எங்கிருந்தோ வந்துவிட்டன. புத்தம் புது மலர்களை மாலையாக தொடுத்து கோவிலுக்கு அனுப்புவதில் திருப்தியடைந்து வந்த திலகவதி அம்மலர்களையெல்லாம் தன் கூந்தலில் சூடிக்கொள்ள ஆரம்பித்தாள். பூபதி தனக்களிக்கப்பட்ட வேலையை அடியோடு மறந்து திலகவதியுடன் இன்பகரமாய் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தான். இதற்கிடையில் மதுரையிலிருந்து மன்னனே இங்கு விஜயம் செய்து கோவில் திருப்பணி எம்மட்டில் இருக்கிறது என்பதை நேரில் கவனித்தான். பூபதிக்கு இடப்பட்டிருந்த வேலையை தவிர மற்ற வேலைகள் யாவும் பூர்த்தியடைந்திருந்தன. பூபதியின் பொறுப்பற்ற நடத்தை மன்னவனுக்கு அளவற்ற கோபத்தை உண்டாக்கியது. ஆனாலும் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை பூபதிக்கு அளித்தான். கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து விட்டபடியால் இன்னும் 15 தினத்திற்குள் அம்பாளின் சிலையை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று மறுபடியும் ராஜாங்க கட்டளையை மீறினால் பூபதி தன் எஞ்சிய வாழ்நாட்களை சிறையிலேயே கழிக்க நேரிடும் என்றும் கடுமையாக எச்சரித்து அரசன் மதுரை திரும்பினான்.
பூபதி தன் சிற்பப் பணியை மீண்டும் தொடங்கினான். அன்று ஆரம்பிக்கும் முன்பு அம்பாள் சந்நிதியில் போய் தான் ஆரம்பித்த வேலையை முடிக்க தகுந்த திடசித்தத்தை அளிக்க வேண்டி சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கினான். எழுந்து மூலஸ்தானத்தை நோக்கினான். இது என்ன ஆச்சரியம்! யார் அங்கு நிற்கிறது? ஆம், திலகவதி அல்லவா அங்கு நிற்கிறாள்? இவள் எதற்காக இப்பொழுது இங்கே வந்தாள்? பூபதி கண்ணை கசக்கிக் கொண்டு மீண்டும் பார்த்தான். இல்லை இல்லை, எப்பொழுதும் உள்ள அம்பாளின் சிறிய விக்கிரகமே தூண்டாமணி விளக்கின் ஒளியில் ஸ்வச்சமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. தன் மனப்பிரமையே இப்படி உருப்பெற்றிருக்கிறது என்று தெரிந்து மீண்டும் வணங்கிவிட்டு போய் தன் வேலையை தொடங்கினான். பூபதியின் கவனத்தை இப்பொழுது வேறு எதுவும் கவரவில்லை. இரவு பகல் இடைவிடாமல் அவன் சிற்றுளி வேலை செய்தது. திலகவதியை கூட மறந்துவிட்டான் என்று தோன்றியது. பூபதிக்கு இந்த மட்டில் புத்தி திரும்பியதை பற்றி இதர சிற்பிகளும் பேசி மகிழ்ச்சியடைந்தார்கள். திலகவதியும் பூபதியை அணுகவில்லை. தான் போனால் பூபதியின் வேலை தடைப்பட்டுவிடும் என்று அறிந்திருந்தாள். தவணை கொடுக்கப்பட்டிருந்த 15 தினங்களையும் பல்லை கடித்து கொண்டு போக்கினாள். பூபதிக்கு கொடுக்கப்பட்டிருந்த தவணை நாட்கள் எப்பொழுது முடியும் என்று திலகவதி எதிர்பார்த்து கொண்டிருந்ததற்கு வேறு காரணமும் இருந்தது. திலகவதியின் தந்தையாகிய அம்பலவாணர் தன் மகளுக்கும் பூபதிக்கும் ஏற்பட்டுள்ள பரிசுத்தமான காதலை தெரிந்து கொண்டு பூபதிக்கே தன் மகளை மணம் செய்து கொடுக்க தன் சம்மதத்தை தெரிவித்திருந்தார். ஆகையால் பூபதி இச்சிலையை முடித்து கொடுத்துவிட்டால் தாங்கள் நடத்தவிருக்கும் இன்ப வாழ்க்கையை தடைப்படுத்தக்கூடியது வேறெதுவும் இல்லையாதலால் குறிப்பிட்ட நாள் முடிந்ததும் பூபதி சிலையை பூர்த்தி செய்து விட்டானா என்பதை தெரிந்து கொள்ள ஆவலுடன் திலகவதி அவன் குடிசைக்குள் விரைந்தாள். பூபதியின் குடிசையில் ஒரு சிலை பூர்த்தி பெற்று பூரண பொலிவுடன் நின்றது. சந்தோஷ மிகுதியுடன் சிலையை கூர்ந்து கவனித்த திலகவதி அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிட்டாள். ஆச்சரியத்தினால் அல்ல, அளவு கடந்த பயத்தினால். பயப்படுவதற்கு என்ன இருந்தது? வெறும் கற்சிலைதானே நின்றது. ஆம், சிலைதான். யாருடைய சிலை? சொல் மனம் கடந்த சுயம் பிரகாசப் பொருளாய் ஆதி அந்தமற்றவனாய் அண்ட பகிரண்டங்களையும் அதிலடங்கிய எண்ணற்ற ஜீவபேதங்களையும் தன் வயிற்றிலே வைத்து காக்கும் பராசக்தியாய் விளங்கும் ஜெகன்மாதாவாகிய அம்பாளுடைய சிலைக்கு பதிலாக அற்ப ஆயுள் படைத்த ஒரு மானிடப் பெண்ணின் சிலை நின்று கொண்டிருந்தது. ஆம், திலகவதியின் உருவத்தையே இவ்வளவு அரும்பாடுபட்டு கல்லிலே வடித்திருந்தான் பூபதி. இது எத்தகைய பயங்கர பலனை அளிக்கப் போகிறதோ என்றுதான் திலகவதி பயந்து ஸ்தம்பித்து நின்றாள். பூபதி: திலகவதி, என்ன மௌனமாய் நிற்கின்றாயே? ஒரு வேடிக்கையை கேள். நீ என் குடிசையில் நுழைந்ததை நான் கவனிக்கவில்லையாதலால் நீ இங்கு நிற்பதை பார்த்துவிட்டு என் சிலைதான் உயிர் பெற்றுவிட்டதோ என்று நினைத்தேன். திலகவதி: உங்கள் விளையாட்டு ஒருபுறம் இருக்கட்டும். இது என்ன அபச்சாரம்? தெய்வத்திற்கு வேண்டிய உங்கள் கலையை இப்படி துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்களே.
பூபதி: திலகவதி, இங்கு கோயில் கொண்டுள்ள தெய்வத்திற்குத்தான் சிலை செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என் கைகள் என் உள்ளத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மற்றொரு தெய்வத்தின் உருவத்தை அமைத்துவிட்டன. திலகவதி, இன்னும் கேள். உன்னை படைத்த பிரம்மன் முதலில் தங்க விக்கிரகம் ஒன்றை கடைந்தெடுத்து அதில் அசாதாரண அழகுடன் உயிரையும் உணர்வையும் ஊட்டியிருப்பான். தன் படைப்பிலே தலை சிறந்த ஒரு பெண் என்று உன்னை பார்த்து பார்த்து பெருமையடைந்து கொண்டிருப்பான். ஆனாலும் நான்முகன் படைத்த திலகவதி காலப்போக்கில் தன் யௌவனம் குன்றி அழகை இழந்துவிடக்கூடியவள்தான். இதோ பார், நான் படைத்துள்ள திலகவதி கல்லிலே உருவானவள்தான். ஆனாலும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு இதே பூரண பொலிவுடன் நித்திய யௌவனமாய் பனிபடர்ந்த ஹிமாலயம் இவ்வுலகில் தலை நிமிர்ந்து நிற்கும் வரையிலும் என் காதற்கிளியும் முகமலர்ந்து நின்று கொண்டிருப்பாள். திலகவதி: இராஜாங்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள உங்கள் கடமையை செய்ய தவறியதற்கு எத்தகைய தண்டனை கிடைக்கப் போகிறதோ என்பதை மறந்து ஏதேதோ பேசுகிறீர்கள். பூபதி: திலகவதி, இனி எந்த தண்டனையும் நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன். நான் எடுக்கவிருக்கும் அத்தனை எத்தனை எத்தனையோ ஜென்மங்களிலும் ஈடு இணையற்ற இன்பமூட்டக்கூடிய இவ்வற்றாத அமுத கலசத்தை, யாராலும் விலை மதிக்க முடியாத இந்த மாணிக்க குவியலை, இம்மா நிதியை தேடி வைத்து விட்ட நான் தண்டனையை ஏற்றுக்கொள்ள தயங்குவேனா? திலகவதி: நீங்கள் தண்டனையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு முன் ஒரு வரம் எனக்கு கொடுங்கள். அழியாத அமர சிற்பத்தை நிர்மாணித்த அதே கைகளினால், அன்றொரு நாள் என் குடத்தை வெள்ளத்திலிருந்து மீட்ட அதே திருக்கைகளினால் இவ்வைகையாற்று வெள்ளத்தில் ஆழமான பகுதியில் என்னை அமிழ்த்து விட்டு போங்கள். இந்த வரம் மட்டும் மறுக்காமல் கொடுக்க வேண்டும், கெஞ்சி கேட்கிறேன். இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே திலகவதியின் கரிய பெரிய கண்கள் கலங்கி நீர்த்துளிகள் வழிந்தோடின. பூபதி ஏதோ சமாதானம் சொல்ல வாயெடுத்தான். அதே சமயத்தில் தன் குடிசைக்குள் திபு திபு என்று ஆட்கள் நுழைவதை பார்த்து பேச்சை நிறுத்தினான். அவர்கள் வேறு யாருமில்லை, அரசனால் அனுப்பப்பட்டவர்களே. அரசன் கட்டளைப்படி அம்பாளின் விக்கிரகம் பூர்த்தியடையாமல் இருந்தால் பூபதியை கைது செய்து மதுரைக்கு கொண்டு போனார்கள். ஏற்கனவே அரசன் எச்சரித்திருந்தபடியே ஆயுள் தண்டனை அடைந்த பூபதி சிறையில் தள்ளப்பட்டான். திலகவதியின் சிலையை கோவிலுக்குள் வைத்திருப்பது தெய்வ நிந்தனை என்று கருதி வெளியே வீசிவிட்டார்கள். தமிழ்நாட்டின் தலைசிறந்த சிற்பி ஒருவனை சிறையில் அடைக்க நேர்ந்ததை குறித்து சிறந்த கலாரசிகனாகிய மன்னன் மன அமைதி இழந்து தவித்தான். அதன் காரணமாக அரசனின் பிறந்த தின விழாவையொட்டி விடுதலை பெற்ற கைதிகளில் பூபதியும் ஒருவனாய் இருந்தான். சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பூபதி வில்லிலிருந்து கிளம்பிய அம்பை போல் விரைந்து இங்கு வந்தான். ஆனால் அவனுக்கு பேரிடி போன்ற செய்தி காத்திருந்தது. பூபதி ஆயுள் தண்டனை பெற்றதால் இனி திரும்ப மாட்டான் என்று மனமுடைந்த திலகவதி வைகை ஆற்று வெள்ளத்துடன் ஒரு நாள் போய்விட்டாள் என்ற செய்தியை கேட்கத்தான் முடிந்தது. இதுவரை கேட்டு வந்த நான் என் மௌனத்தை கலைத்து, அடடா, அவர்கள் வாழ்வு இப்படியா பாழ்பட்டு போக வேண்டும் என்று அனுதாபமாய் கேட்டேன்.
கதை சொன்னவர் மீண்டும், எந்த பைத்தியக்காரன் சொன்னவன் அவர்கள் வாழ்க்கை பாழ்பட்டது என்று? ஆம், இந்த பைத்தியக்கார உலகம் அப்படி நினைக்கிறது. இதோ பார், இன்று பௌர்ணமி அல்லவா? இங்கே இருந்து கவனித்துக் கொண்டிரு. இந்த சந்திரன் உச்சியை அடைந்ததும் பூபதி இங்கு வந்து இச்சிலையை தொடுவான். உடனே துயில் நீங்கி எழுவது போல் திலகவதியும் எழுந்து இருவரும் கைகோர்த்த வண்ணமாய் காற்றிலே ஏறி விண்ணையும் தாண்டி அங்கு பட்டப்பகல் போல் நிலவு பொழியும் வட்ட மதியில் போய் அமர்ந்து கொள்வார்கள். அச்சந்திரனையே தங்கள் வெள்ளிப்படகாக கொண்டு வானக்கடலில் மிதந்து விளையாடுவார்கள் என்று சொல்லி நிறுத்தினார். இத்தகைய அற்புத சிற்பத்தை இப்பொழுதே பார்த்து விடுகிறேன் என்று எழுந்தேன். முதுகில் பளார் என்று ஒரு அடி விழுந்தது. திடுக்கிட்டு கண் விழித்தேன். நாதஸ்வர கச்சேரி கேட்க வந்து நாம் இருவரும் நன்றாக தூங்கிவிட்டோமே என்று என் நண்பன் என்னை எழுப்பினார். சொப்பனாவஸ்தையிலிருந்த என் உணர்வு பழைய நிலையை அடைந்தது. கோவில் வாசல் பக்கம் பார்த்தேன். புஷ்ப பல்லக்கு வீதியை வலம் வந்து முடியும் கட்டத்திலிருந்தது. நன்றி. முற்றிற்று.